ஏர்வாடியில் பாதுஷா நாயகம் தர்ஹா எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டு மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள், இந்துக்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி இஸ்லாமியர்களின் புனித ஸ்தலமாக கருதப்படும் மகான் குத்பு சுல்தான் சையது இப்ராஹிம் ஷஹீது ஒலிவுல்லா பாதுஷா நாயகம் தர்கா உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டு சந்தனக்கூடு திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு திருவிழா இன்று காலையில் நடைபெற்றது. சின்ன ஏர்வாடியில் இருந்து நாட்டிய குதிரைகள் நடனமாடியபடி யானை மற்றும் ஒட்டகத்தின் மீது சந்தனம் பாதுஷா நாயகம் தர்காவை கொண்டு வரப்பட்டது. இதில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை காண வெளிமாநிலம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி. சந்தீஷ் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.